சார், எடப்பாடி நேற்று நடைபெற்ற
அந்த துறையூர்ல ஆம்புலன்ஸ் வாகனத்துல உள்ள டிரைவருக்கு தாக்கப்பட்டதா ஒரு சம்பவம் பிரச்சனை ஆயிட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க சார்? ஏன்னா எடப்பாடியோட பிரச்சனை பிரச்சாரத்துல
இல்ல, என்ன என்ன சொல்றீங்க? அவரு அந்த கூட்டத்துக்கு வந்தவர் தான் ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னு ஆம்புலன்ஸ் போன் பண்ணி வர சொல்லியிருக்காரு. அவரை போட்டு அடிக்கிறாங்க. அது எப்படி சார் நியாயம்னு நீங்க பத்திரிகைக்காரங்க தான் சொல்லணும். அவங்களே போன் பண்ணி வரவழைச்சி, எனக்கு போலீஸ் ரிப்போர்ட் அப்படி தான் கொடுத்தாங்க. அவங்களே போன் பண்றாங்க, அவங்களுக்கு வந்தாங்க. என்ன எந்த அளவுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியல அவங்கள. ஆனா எந்த விதத்துல ஆம்புலன்ஸை போய் தாக்க தாக்குறதுங்கிறது ரொம்ப தப்பு. முதலமைச்சர் உரையாற்றிக்கிட்டு இருக்கும்போதே அது அரசு நிகழ்ச்சியாக இருந்தாலும் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் ஆம்புலன்ஸ் வந்து அது பேச்சை நிறுத்திட்டு உடனே அனுப்பிச்சு விட்டுருவாரு நம்ம முதலமைச்சர். ஆனா இவங்க பிரச்சனை பண்றாரு. அது எது அவங்களுக்கு தெரிஞ்சது, அவ்வளவுதான்.
இல்ல, யாரும் நோயாளிகள் யாரும் இல்லைங்கிறது தான் அவங்க குற்றச்சாட்டு சொன்னாங்க.
இல்ல, அவங்க அவங்க தானே போன் பண்ணி வர சொல்றாங்க. வந்து தானே நோயாளிகளை இந்த கொஞ்ச தூரம் போய் ஏத்துறதுக்குள்ளேயும் அடிக்கிறாங்க. அது அதான் கேள்விப்பட்டது.
ஏற்கனவே அப்படிதான் பேசியிருக்காரு. இது மாதிரி நோயாளி, அதாவது ஆம்புலன்ஸ் உள்ள வந்தாலே நோயாளியை திருப்பி அனுப்பிச்சிருவோம் அப்படின்னு மிரட்டி இருக்கிறாரு.
டிரைவர் நோயாளியை திருப்பி அனுப்பி.
அந்த இதுல இப்ப துறையூர்ல தாக்கப்பட்டிருக்கு.
அது அதுக்காக அவங்கெல்லாம் ஆர்ப்பாட்டம்லாம் வந்த ஆம்புலன்ஸ்க்கு அவங்களுடைய டிரைவர்கள்லாம் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணியிருக்காங்க. எல்லா செய்திகளும் யார் எப்படி நடந்துக்கிட்டாலும் மக்கள் கூர்ந்து நோக்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தான் தீர்ப்பு, கடைசியாக நல்ல தீர்ப்பை மக்கள் வழங்குவார்கள்.
சார், நேத்து நேத்து புத்தூர்ல பேசுற
இல்ல, அதுவே வந்து அதுவே திமுகவோட ஏற்பாடுன்னு சொல்றாங்களே சார். ஆம்புலன்ஸ் வெறும் ஆம்புலன்ஸ் உள்ள வர விடுறது உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி.
எதுக்கு எங்களுக்கு நாங்கள் அதில் என்ன பண்ண போறோம்? நான் கேட்குறேன், எங்கேயாவது அவங்க போஸ்ட் அடிச்சு நடு ரோட்ல ஒட்டினாங்க, ஃபிளக்ஸ் போர்டெலாம் கட்டினாங்க, கொடியெல்லாம் வந்து நட்டாங்க, எங்கேயாவது தேக்கி இருக்கோமா? ஏதாவது அவங்க கூட்டம் நடத்தக்கூடாதுன்னு நாங்கள் சொல்லியிருக்கோமா? அவங்க கூட்டம் நடத்துறதுல எந்த விதமான நாங்கள் இடைஞ்சலும் பண்ணல. அவங்க பேசிட்டு போறாங்க. நாங்க போய் அது என்ன பண்ண போறோம்? நீங்க என்னமோ கேட்டீங்களா, சொல்லுங்க. என்ன
சார் நேத்து இபிஎஸ் பேசும்போது, புத்தூர்ல பேசும்போது பஞ்சப்பூர் கொண்டு வந்தது காரணமே வந்து உங்க இன்டைரக்டா சம்பந்தப்பட்ட முன்னூறு ஏக்கர் நிலத்தோடைய ரேட்டை ஏத்துறதுக்குன்னும் நிறைய லேண்ட் கிராபிங் பண்ணிருக்கேன்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
அப்படியே அப்படி முந்நூறு ஏக்கர் இருந்தது இருந்தா ஒண்ணு அரசே எடுத்துக்கலாம், பொதுமக்களும் எடுத்துக்கலாம்.
சரி, பட்
ஏதாவது எங்களுக்கு சொந்தமான நிலம் என்று இருந்தால் இந்த திருச்சி மாவட்ட ஆட்சியரே அதை எடுத்துக்கொள்ளலாம், அல்லது மக்கள் எடுத்துக்கொள்ளலாம், நகராட்சியை எடுத்துக்கொள்ளலாம். அவங்களுக்கு பேசுறாங்க. அது எப்படி அங்க முந்நூறு ஏக்கர் நிலம் எங்க இருக்கு சொல்லுங்க? ஐநூத்தி ஐம்பது ஏக்கர் மாநகராட்சியினோட, அதுல நாற்பது ஏக்கர் இது நம்ம பஸ் ஸ்டாண்ட் கட்டியிருக்கோம். இருபது ஏக்கர் இருபத்தஞ்சு ஏக்கர்ல ட்ரக் டெர்மினல் வச்சிருக்கிறோம். பதினாலு இருபத்தி நாலு ஏக்கர்ல மார்க்கெட் கட்டியிருக்கோம். சுத்தி வர இருக்கிறதெல்லாம் ஏற்கனவே இருந்த நிலம். எந்த நிலம் வாங்கியிருக்காங்க அவங்க தான் சொல்லணும்.
இல்ல சார், அவர் சொல்ற குற்றச்சாட்டு என்ன, பஞ்சபூரை சுத்தி உங்களுக்கு நல்லா முந்நூறு ஏக்கர் இருக்கு, அதை மீன் பண்ணி தான் பஞ்சபூரே கொண்டு வந்திருக்கீங்க.
எனக்கு இருந்த எனக்கு எந்த எனக்கு எந்த நிலம் இருந்தாலும் அது அரசுக்கு சொந்தமாக எடுத்துக்கொள்ளலாம். எனக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை. எந்த இடத்துல வேணாலும் கையெழுத்து போட்டு கொடுக்குறேன். எனக்கோ யாருக்கு எங்க சம்பந்தப்பட்டவர் யார் இருந்தாலும் எடுத்துக்கலாம். அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. பழனிசாமியே வேணாலும் எடுத்துக்கிட்டு போட்டோம், அதுல என்ன நாங்க என்ன பழனிசாமிக்கு இப்ப பேசுனது ஏடிஎம்கே அங்க பிஜேபியோட கூட்டம் போட்டதே அவங்க வந்து அவரை தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக தான் கூட்டணிக்கே போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கிறான்.
திமுகவுல
ஏற்கனவே சொல்லியிருக்கிறான், இப்பவும் சொல்றான். அவரை போற எங்களை நினைக்கிறாரு. அதான் விஷயம் சொல்றேன்.
சரி, இப்ப சென்னையில ஒரு நாள் மழைக்கே வந்து தண்ணி தேங்கி பிரச்சனையா இருக்கு. இப்ப அது முன்னேற்பாடெல்லாம் எப்படி சார் எடுத்திருக்கீங்க? இப்ப ரெண்டு நாள் முன்னாடி அந்த பாலங்கள்லாம் பாலங்கள்லாம் தண்ணி இருந்தது.
எப்படி ஒரு நாள் எங்க தேங்கி இருக்கு சொல்லுங்க. ஏங்க ஒரு நல்லா சொல்லுங்க.
சப்பே இருபத்தி நாலு சப்பே இருபத்தி நாலு சப்பே இயங்கிட்டு இருக்கு. மழை பெஞ்சு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்குள்ள எல்லாம் கிளியர் பண்றாங்க. எந்த இடத்துலையும் தண்ணி தேங்க விடுறதில்லை. குறிப்பா இயற்கையை வந்து யாரும் வெல்ல முடியாது. நீங்க இப்ப கட்டமைப்பு இருக்கிற பணி என்பது வானிலை ஆராய்ச்சி மையத்தினால் எந்த மாதம் எவ்வளவு அளவுக்கு மழை பெய்யும் என்று நிர்ணயம் செய்து கொடுத்திருக்கிறார்களோ அதை வடிவது வடிவமைப்பதற்குரிய வடிவ வடிவதற்குரிய அமைப்பாக பண்ணியிருக்காங்க. ரோடோ மழைநீர் வடிகாலோ அல்லது ஆகாய தாமரை அகற்றுவதோ வாய்க்காலை சுத்தம் செய்வதோ எல்லாம் அதுக்கு செஞ்சிருக்காங்க. திடீரென்று ஒரே நேரத்தில் ஒரு இடத்துல இருபது சென்டிமீட்டர் முப்பது சென்டிமீட்டர் என்று பெய்கிற போது ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தேங்க தான் செய்யும், தேங்கி தான் வடியும். நீங்கள் வந்து அவ்வளவு யாரும் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது அவ்வளவு சென்டிமீட்டர் மழை பெய்யும்னு சொல்லி ஏற்கனவே அதனால் செஞ்சிருக்கிறோம். பல பத்து நாள் இருபது நாள்ல தண்ணி நின்றதெல்லாம் விட்டு ஒரு ஒரு மணி நேரம் மூணு மணி நேரம் நிற்கிறதெல்லாம் நீங்களும் கேள்வி கேட்குறீங்க, நிருபர்களும் கேள்வி கேட்குறீங்க.
இல்ல சார், தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. நாலஞ்சு வருஷமா தொடர்ச்சியா வருது. அளவுக்கு அதிகமா மழை பெய்யுது.
இல்லை, எத்தனையோ கோடி செலவு பண்ணிட்டோம்னு சொல்லியும் தண்ணி தேங்குதுன்றதுதான்.
நாலஞ்சு
நாலஞ்சு வருஷமா தொடர்ச்சியா அந்த பருவமழையில நிறைய பெய்யுது, வழக்கத்துக்கு அதிகமா பெய்யுது.
எப்படி நீங்களே சொல்லுங்க, நிருபர்களே சொல்லுங்க. மழை பெஞ்சு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கூட தண்ணி நிக்காதா? எப்படி எனக்கு ஒரு என்ன
தண்ணி நிக்கும் சார், ஆனா அளவுக்கு அதிகமா நிக்குது. அது
இல்ல அளவுக்கு அதிகமா நிக்கல. எந்த இடத்துல டிராபிக் டிராபிக் மோசமா நின்னு இருக்கா, எங்கேயாவது பாதிக்கப்பட்டிருக்கா, ஏதாவது சொல்லுங்க, அதெல்லாம் சொல்லுங்க. ஒண்ணுமே இல்லை, எல்லா இடத்துலயும் எல்லாம் ரெகுலரா நடந்துகிட்டு இருக்கு. மழை பெஞ்சு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நின்று இந்த மோளம் அடிக்கிறது ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வந்து நின்று அது என்ன பண்ண முடியும்? அது என்ன ஒண்ணும் பண்ண முடியாது.
இப்ப அடுத்தது தொடர் மழைக்காலங்கள் வரப்போது, அதுக்கு என்ன நடவடிக்கை?
எல்லா அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. நீங்க வந்து ஏற்கனவே எந்தெந்த இடம்லாம் ஆறுலாம் வந்து டபிள்யூஆர்டில இருந்து மாநகராட்சி ஒப்படைக்கப்பட்ட ஆடுகள் ஆறுகளையும் தூர் செய்வதற்குரிய அனைத்து பணங்களும் ஒதுக்கப்பட்டு பணிகள் துவங்கப்பட்டு நடைபெற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகாய தாமரை அகற்றப்பட்டிருக்கிறது. இதை அமைச்சர், அந்த இலாக்காவுடைய அமைச்சர் என்ற முறையில் அல்ல, மனு முதலமைச்சர் துணை முதலமைச்சர் அதை நேரடியாக கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இன்னொரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு சார் எடப்பாடி, உங்க பதவியை காப்பாற்றுறதுக்காக தான் முதல்வர் ஃபேமிலியோட இணக்கமா இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
யார் என்னையவா?
ஆமா, அப்படி சொல்லியிருக்காரு.
என்னைக்கு சண்டை போட்டேன் முதல்வர் ஃபேமிலியோட?
ஏன்பா என்ன
நீங்க சொல்லுங்க. முதல்வர் ஃபேமிலியோட என்னைக்கு நான் சண்டை போட்டோம்?
எப்போ கலைஞரோட இருக்கும்போது.
அவங்கள தான், அவங்க தானே சார் எங்க தலைவர். அவங்க சொல்றபடி தானே சார் நாங்க நடக்க முடியும். நாங்க இணக்கம் இணக்கமா இல்லாதவர் இவர் வச்சுக்கிறாரா? தங்கமணியை ஒதுக்கி விட்டுருக்கிறாரு. இவர் பேர் இவர் கட்சியில் இருக்கிறவங்க என்னென்ன வெளியில பேசுறாங்கன்னு தெரியும். இவர் இதெல்லாம் பத்திரிகையில போடுறீங்க, போடுங்க பரவாயில்ல சார். நான் எங்களுக்கு கட்சியினுடைய தலைவர் முதலமைச்சர், நாங்கள் முதன்மை செயலாக இருக்கிறோம். கட்சியினுடைய தலைவர் என்ற முறையிலே சொல்கிற பணியை நாங்கள் நிறைவேற்ற வேண்டும். முதலமைச்சர் அமைச்சராக இருக்கிற காரணத்தால் அவருடைய என்ன சொல்கிறாரோ அதை நிறைவேற்ற வேண்டும். எனக்காம அதே இது சர்டிபிகேட் கொடுத்தது எனக்கு ரொம்ப நல்லது. அவங்களோட இணக்கமா தான் இருக்கிறான், தப்பு தண்டா பண்ணலங்கிற மாதிரி அதெல்லாம் இணக்கமா இருக்கிறான் தான், அதுக்குதான் அர்த்தம். வேற என்ன?
சரி, இப்ப இந்த
சார், இபிஎஸ் ஒன்பது தொகுதியில பிரச்சாரம் பண்ணிருக்காரு. திருச்சியில பெருவாரியா ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸ்ரீரங்கத்துல பேசியிருக்காரு,
பெருவாரியா தோப்பாரு, ஜெயிக்கிறது திமுக தான் ஜெயிக்கும். வணக்கம்.
சரி, இப்ப விஜய்க்கு எதிராக போஸ்டர் அடிச்சு திமுக போஸ்டர் பண்ணுதே சார்.
மத்திய அரசு மத்திய அரசு வந்து ரயில் நிலையங்கள்ல வந்து ஹிந்தியை வந்து கட்டாயமாக்குறாங்க சார். அதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
சார், இருமொழி கொள்கை தான் Tamil Nadu அரசுடைய கொள்கை. அவர்கள் எவ்வளவு கட்டாயமாகப்பட்ட ஆக்கினாலும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.